அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பி, பருத்தி பால், உளுத்தங்கஞ்சி, இதுதான் வந்து மக்களுக்கு உண்டான அந்த பானங்கள் அப்படிங்கிற ஐட்டத்தில் வந்து இது மட்டும்தான் இருக்குது. பிழிஞ்சு அந்த பால் மட்டும் எடுத்துக்கணும். அந்த பால் எடுத்துக்கிட்டு அந்த பால் கூட கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை. வளரக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு தினமும் கொடுக்கறது ரொம்ப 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 சிறப்பு. வளரக்கூடிய பிள்ளைங்களுக்கு காலையில் தரலாம், புருஷனுக்கு வந்து சாயந்தர நேரத்தில் தரலாம்.
சாயங்காலம்.
அப்படி தரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆண்மை சம்பந்தப்பட்ட ரா உறுப்புக்கள் பலமடையும். இந்த விதை தான் வந்து ஒரு மனிதனுக்கு உயிராற்றலை தரக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் எல்லாரும் இதை செஞ்சு சாப்பிட்றது நல்லது.
யோகம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மத்தியில் பார்த்திங்கன்னா அருமையான வைத்தியர் கனகராஜ் ஐயா வந்திருக்கிறாரு. அவருடைய வீடியோவை நிறைய பேர் நீங்கள் பார்த்துட்டு பயனடைஞ்சவர்னு நிறைய பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நன்றி. இந்நாளில் கூட பார்த்திங்கன்னா பருத்தி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான பருத்தி. இதை வந்து பார்க்க முடியாது. அநேக நாட்டு ம மருந்துகள் கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய விதைகளும் பூவுடைய பொடிகளும் நமக்கு கிடைக்கும். ஆனால் நிறைய இடத்துல அது கிடைக்கிறதில்ல, சரிங்களா? நீங்கள் கிடைச்சா அது ஐயா என்ன குறிப்பு சொல்கிறாரோ அதை நீங்கள் பயன்படுத்தி அதன்படி நம்ம அதை நம்ம நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இருந்தாலும் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான பருத்தி, வெள்ளை கலராக பருத்தி இருக்குது.
பர் ஆமாம்,
இது வந்து நாட்டு செம்பருத்தி செம்பருத்தி சேர்ந்த பருத்தி. இதனுடைய இதனுடைய குணங்கள், இதனுடைய மருத்துவங்களை பற்றி ஏதாவது சொல்லுங்க ஐயா.
இல்லை சொல்லலாம். இப்போ நான் சாதாரணமாக வந்து நாம் பயன்படுத்தக்கூடிய பருத்தியை பற்றியே பேசலாம். இது ப இது அதாவது இதுவும் பருத்தி இனம் தான்.
ம் பருத்தி
அந்த பருத்தியை பற்றி, அதாவது மாடுகளுக்கு போடுறோம் இல்லைங்களா, மாட்டு ஆட்டி ஊற்றுறோம்ல, அந்த பருத்தியை வச்சு நம்ம இப்போ பேசலாம்.
மாட்டு
அது சாதாரணமாக எல்லா இடத்துலையுமே விளைய வயலில் விளைய வச்சு அது பயிர் பண்ணுறாங்க. அந்த பருத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பருத்தி வந்து பூவிலேருந்து அந்த மொட்டா வரும்போது பாருங்கள், இது மாதிரி காய் வரும். இந்த காயாக வரும்போது பார்த்திங்கன்னா அதை வந்து பறித்து சாப்பிடலாம். சாப்பிடும்போது ஒரு அட்டகாசமான ஒரு இனிப்பு சுவை, இனிப்பு சுவையோடு இருக்கும் அந்த பருத்தி பிஞ்சு.
பிஞ்சிலே சாப்பிட்ணும்.
பருத்தி பிஞ்சில் அது மாதிரி ப பருத்தி பிஞ்சில் சாப்பிடலாம்.
ம்
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இதிலிருந்து வரக்கூடிய பருத்தி விதை, பருத்தி விதையிலேருந்து பால் எடுக்கலாம். பால் எடுத்து அப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பருத்தி பால் அப்படின்னு விற்பாங்க. அப்போது அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சுக்கு காப்பி, பருத்தி பால், உளுத்தங்கஞ்சி, இதுதான் வந்து மக்களுக்கு உண்டான அந்த பானங்கள் அப்படிங்கிற ஐட்டத்தில் வந்து இது மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாட்டிலில் கலர் கலராக கலர் கலராக இருக்குது.
கலர் கலராக இருக்குதுங்க.
இரநூறு எம்எல்லேருந்து ஒன்றரை லிட்டர் வரைக்கும் வருது. கலர் கலராக எத்தனையோ பானங்கள் வருது. அன்னைக்கு மக்களுக்கு வந்து ஒரு தேக ஆரோக்கியத்துக்கு அவங்க புத்துணர்ச்சியாக இருக்கணும்னா உளுத்தங்கஞ்சி, பருத்தி பால், அந்த சுக்கு காப்பி, ஆமாம், தேங்காய் பால், இது மாதிரி தான் வந்து அதுவும் வீடு வீடாக கொண்டு வந்து கொடுப்பாங்க.
தேங்காய் தேங்காய் பால் இந்த மாதிரி இந்த மாதிரி கொண்டு இருப்பாங்க.
நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவை வந்து வீடு வீடாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம விஷத்தை வந்து நாம் தேடி போய் வாங்குகிறோம். அந்த காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த பருத்தி விதை பார்த்திங்க அப்படின்னா மேல் ஓடு எடுத்துடணும். மேல் ஓடு எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பருப்பை மட்டும் எடுத்துக்கணும்.
ஓடு பருப்பை மட்டும் எடுத்து
பருப்பை மட்டும் எடுத்து அது கூட கொஞ்சம் பால் விட்டு நல்லா உரலில் போட்டு கூட ஆட்டலாம். அல்லது ஓடு எடுக்க ச சௌகரியம் பத்தலைன்னா அந்த பருத்தி விதையை நல்லா ஊற வச்சு அதை வந்து உரலில் போட்டு ஆட்டி நல்லா மொத்தமான காடா துணியில் பிழியணும்.
ஊற வச்சு
பிழிஞ்சு அந்த பால் மட்டும் எடுத்துக்கணும். அந்த பால் எடுத்துக்கிட்டு அந்த பால் கூட கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை, ஒரு ஏலக்காய், ஒரு சின்னதாக ஒரு சுக்கு துண்டு, இந்த சுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு வடி அதை ஆல்ரெடி நம்ம ஃபில்டர் பண்ணிடுறோம். அதனால் இப்போ நம்ம மறுபடியும் வடிகட்ட தேவையில்ல.
தேவையில்லை.
அதை வந்து ஒரு சாதாரணமாக ஒரு இரநூறு எம்எல்லேருந்து கால் லிட்டர் வரைக்கும் வளரக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு தினமும் கொடுக்கறது ரொம்ப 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 சிறப்பு.
என்ன வயசுலேருந்து கொடுக்கலாங்க ஐயா?
வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. பத்து வயசுக்கு மேற்பட்ட எல்லா பசங்களுக்கும் தரலாம்.
வயசு இல்லை, கொடுக்கலாம்.
ஏன்னா பத்து வயசுலேருந்து அந்த பையன் ஒரு பருவத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறான்.
போயிட்டுருக்கு
அதனால் அப்போ இருந்து கொடுக்கறது பெ பெஸ்ட்டு. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி அவன் தான் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலையிறான், ஃபைலை தூக்கிட்டு அலையிறான்.
அலையிறாங்க.
அப்போலாம் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு தான் பிரச்சனைம்பாங்க. அந்த வந்து மாமியார் கொடுமை, நாத்தனா கொடுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் குழந்த பிறக்கல அப்படின்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு தான் பிரச்சனை.
பிரச்சனை.
அதனால் என்ன பண்ணணும்னா, இந்த பருத்தி பாலை வந்து ஒவ்வொரு தாய்மார்களும், அது வந்து பருத்தி வந்து மாட்டுக்கு மட்டுமே அப்படின்னு நினைக்காத, மனிதனுக்கும் உண்டான உணவு அப்படின்னு தினசரி வந்து பார்த்திங்கன்னா வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் வரைக்கும் தரலாம்.
ம் உணவு
இல்லை கணவன் மேலே அதிக பற்றும் பாசமும் ஏக்கமும் இருக்கிற பெண்களும் புருஷனுக்கு செஞ்சு தரலாம்.
இருக்கணும்.
புருஷனுக்கு வந்து எப்போ தரணும்னா சாயந்தர நேரத்தில் தரணும். வளரக்கூடிய பிள்ளைங்களுக்கு காலையில் தரலாம், புருஷனுக்கு வந்து சாயந்தர நேரத்தில் தரலாம்.
சாயங்காலம்
அப்படி தரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆண்மை சம்பந்தப்பட்ட ரா உறுப்புக்கள் பலமடையும், விதைகள் நல்லா த ஒரு வலிமையானதாக இருக்கும், விந்து உற்பத்தி, உயிரணுக்களோட எண்ணிக்கை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான வகையில் இருக்கும்.
மணி விந்தணுக்கள் கவுண்டிங்
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான செடி தான் வந்து நாம் பார்த்த இந்த பருத்தி. பருத்தியை விட இந்த பருத்தியில் இருக்கக்கூடிய அந்த விதை தான் வந்து ஒரு மனிதனுக்கு உயிராற்றலை தரக்கூடிய தன்மை இருக்குது.
விதை
அதனால் எல்லாரும் இதை செஞ்சு சாப்பிட்றது நல்லது.
பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா இது மாட்டுக்கு மட்டும்தான் இதெல்லாம் கொடுத்துருப்போம் நம்ம. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்க கூட எப்படி நம்ம இதை உபயோகிக்கலாம், இதனுடைய மருத்துவ குணங்கள் எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி ஐயா சொன்னார். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிருப்பீங்க, குழந்தையிலிருந்து பத்து வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகளுக்கு எல்லாருமே கொடுக்கலாம். நைட்டில் ம புருஷனோட அன்பாக அரவணைப்போடு நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா புருஷன் நம்முடைய கணவன்மார்களுக்கு கொடுக்கலாம். அதை கூட நம்ம ஐயா நம்ம தெளிவாக நம்ம சொன்னார். நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா இன்னமும் நிறைய அநேக கடைகளில், தள்ளுவண்டி கடைகளில் விற்றுட்டு தான் இருக்காங்க ஐயா, இன்னும் இருக்காங்க.
ஆமாம், இருக்குது.
நீங்கள் அங்கே வாங்கி கூட அதை நீங்கள் பயனடையலாம். நம்மளால் செய்ய முடியல தெரியல அப்படின்னா இன்னமும் நிறைய பருத்தி பால் விற்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வாங்கி அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பயனடையலாம். நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.